இதுகுறித்து கூடுதல் விவரங்களை அளிக்க செய்தியாளர் வினோத்குமார் இணைந்திருக்கிறார். வினோத்குமார், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சுமதி. அதாவது கடலூர் மாவட்டத்தில் வந்து ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்காக பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு படுவதற்காக கொள்முதல் செய்யப்பட்ட தொண்ணூறு டன் பருப்பு திருப்பி அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது பாத்தீங்கன்னா ஏற்கனவே கடந்த இரண்டு மாத காலமாக ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வரக்கூடிய அத்தியாவசிய பொருட்களில் துவரம் பருப்பு மற்றும் சமையல் எண்ணெய் உள்ளிட்ட பொருட்கள் பெரும்பான்மையான பொதுமக்களுக்கு வழங்கப்படாமலேயே இருந்து வந்திருந்தது. இந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்து நானூத்தி பதினாறு ரேஷன் கடைகள் உள்ளது. கடலூர் மாவட்டத்தில் மட்டும் இந்த ஆயிரத்தி நானூத்தி பதினாறு ரேஷன் கடைகள் மூலமாக மாதம் ஒன்றிற்கு கிட்டத்தட்ட அறுநூற்று இருபது டன் அளவுக்கு பருப்புகள் வந்து பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில பாத்தீங்க பாத்தீங்கன்னா கடந்த இந்த மாதத்தில் வந்து கடலூர் மாவட்டத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக பொதுமக்களுக்கு வழங்க வழங்குவதற்காக கொள்முதல் செய்யப்பட்ட அந்த பருப்பு என்பது தரமற்ற முறையில், அதாவது தனியார் நிறுவனத்தின் மூலமாக டெண்டர் விடப்பட்டு இந்த பருப்பானது தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபர் கழகம் வந்து கொள்முதல் செய்து ரேஷன் கடைகளுக்கு மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அப்படி தனியார் நிறுவனத்தின் மூலமாக தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபர் கழகம் கொள்முதல் செய்த அந்த தொண்ணூறு டன் துவரம் பருப்பு என்பது தரமற்ற முறையில் வந்துள்ளது. இதற்காக அதிகாரிகள் சில நாட்களாக இந்த பருப்புகளை ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யாமல் வைத்திருந்து என்ன செய்வது என்று புரியாமல் இருந்து கொண்டிருந்த நிலையில் தற்பொழுது அந்த தொண்ணூறு டன் பொதுமக்களுக்கு வழங்க வேண்டிய பருப்பை வந்து அந்த கொள்முதல் செய்த நிறுவனத்திற்கே திருப்பி அனுப்பி உள்ளனர். இது பொதுமக்களிடையே பார்த்தீங்கன்னா இது வந்து மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. ஏன்னா கடந்த இரண்டு மாத காலமாகவே பொதுமக்களுக்கு அந்த துவரம் பருப்பு ரேஷன் கடைகள் மூலமாக வழங்கக்கூடிய பருப்பு மற்றும் சமையல் எண்ணெய் வந்து பெரும்பான்மையான அளவு வழங்கப்படவில்லை என்பதே பொதுமக்களுக்கு மிக கடினமான சூழ்நிலையாக உள்ளது. இந்த நிலையில வந்து கொள்முதல் செய்யப்பட்ட அந்த பருப்பும் வந்து தரமற்ற முறையில் இருப்பது திருப்பி அனுப்பப்படுவது வந்து பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சுமதி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வினோத்குமார்.